லால்சலாம் படம் வெளியாகும் நேரம்! அயோத்தி செல்லும் ரஜினி! படக்குழுவினர் கவலை. பாஜக அனுதாபியான நடிகர் ரஜினிகாந்த் தனது மனைவி மற்றும் சகோதரர் சத்யநாராயணாவுடன் அயோத்திக்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாபர் மசூதியை இடித்து கட்டப்பட்ட ராமர் கோவிலின் திறப்பு விழா அயோத்தியில் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள வேண்டும் என ரஜினிகாந்திற்கு பாஜகவினர் அழைப்புதல் வழங்கினர். இதனையடுத்து அவர்களிடம் தான் நிச்சயமாக குடும்பத்துடன் வருவேன் என்றும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது பாக்கியம் என்றும் ரஜினிகாந்த் கூறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதற்காக இருபத்தி ஓராம் தேதி அவர் சென்னையிலிருந்து அயோத்தி புறப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அவர் ஜெயிலர் படம் வெளியான நேரத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள கோவிலுக்கு சென்று கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். தற்போது அவரது லால்சலாம் திரைப்படம் பொங்கலை முன்னிட்டு பன்னிரெண்டாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் ரஜினி அயோத்தி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியிருப்பது படக்குழுவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சர்ச்சைக்குரிய மத நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் கலந்து கொள்வதால் அது திரைப்படத்தின் வெற்றியை பாதிக்கும் என அச்சம் எழுந்துள்ளது. இந்த திரைப்படத்தை அவரது மகள் ஐஸ்வர்யா இயக்கியுள்ளார். ரஜினி சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். இலங்கையைச் சேர்ந்த லைகா நிறுவனம் இந்த திரைப்படத்தை தயாரித்துள்ளது.